வணக்கம். என்னோட பேர் தனுஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்புக்கு படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனே சான்றோன் எனக் கேட்ட தாய். அன்பிலார் இல்லம் தமக்குரியர் அன்புடையார் எம்பும் உரியர் பெரிது. அடக்கம் அமராயுள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. நன்றி.